அல்லாஹ் சொல்லும் போது சொல்றானே, "வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா." ஏ மனிதா, எண்ணற்ற நிஅமத்துகளை உனக்கு தந்திருக்கிறேன். இன்றைக்கு கரும்பு ஃபேக்டரிக்கு போனா தெரியும் எவ்வளவு பெரிய சத்தம்னு சொல்லி. என்னத்துக்கு? இந்த சீனியை தயாரிக்கிறதுக்கு. சத்தமே இல்லாம அல்லாஹ் வயிற்றுக்குள்ள அவன் ஆட்சியை வச்சிருக்கிறானே, இது ரஹ்மத்து இல்லையா? தின்றோம், தன்னால ஜீரணமாகுது, என்னவாகுது இல்ல, சத்தம் கேக்குது இல்ல. ஏன், என்ன காரணம்? அல்லாஹ்ட ஆட்சி. கரும்பு ஃபேக்டரி மனுஷன் ஆட்சி. அல்லாஹ் தாலா சத்தம் இல்லாம அவன் ஆட்சியை வச்சிருக்கிறான். சிந்திச்சோமா? எவ்வளவு பெரிய நியமத், சுப்ஹானல்லாஹ். இதே நாங்க பார்த்தோம்டா, இன்றைக்கு லிட்டர் கணக்கு தண்ணி குடிக்கல எங்களுக்கு. லிட்டர் கணக்கு தண்ணி. சீனி வியாதி உள்ள மனுஷன் என்ன செய்யறாரு? தண்ணி குடிக்கிறாரு. தண்ணி குடிச்சா வயிறு வீங்கும். டாக்டர் சொல்லுவான், இந்த லிமிட்ல வச்சுக்கோங்க. மேலானவர்களே, அந்த நிலைமையில இருக்கும்போது நாங்க யோசிப்போம், நோன்பு காலங்கள்ல யோசிக்கிற மாதிரி, சார்ல தின்றத கொஞ்சம் கூடியா தின்றிருக்க இருந்துச்சு, நல்ல ஆபியத்தோட ஆரோக்கியத்தோட இருந்தோமே, இந்த காலங்கள்ல நல்லா தண்ணிய குடிக்க இருந்துச்சு, இந்த கை சேதம். ஏ அல்லாஹ் தந்த நியமத். நன்றி செலுத்தினால் அல்லாஹ்வோட ரஹ்மத்து கிடைக்கும். நன்றி செலுத்தலைன்னா அல்லாஹ் அதையும் புடுங்கிடுவான். அல்லாஹு தாலா எக்கச்சக்கமான நியமத்துக்கள். நீ அதை கணக்கிட்டு பார்த்தி என்று சொன்னா, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு நீ லிஸ்ட் போட்டியண்டா, லா துஹ்ஸூஹா, வாப்பா, நீ கணக்கெடுத்து முடிக்க மாட்டாய், நீ எழுதி முடிக்க மாட்டாய். யார் சொல்றது? அல்லாஹ் சொல்றது. மேலானவர்களே, அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, இன்னைக்கு நாங்க பார்த்தோம்டா, உலகத்துல மனுஷனுக்குன்னு தான் அல்லாஹ் எல்லாத்தையும் படைச்சு வச்சிருக்கிறான். இந்த மனுஷனுக்கு தான் ஆடு மாடு கோழி ஒட்டகம் மனுஷனுக்கு தான், மரம் செடி கொடி மனுஷனுக்கு தான், கல்லு கற்பாறை மண்ணு எல்லாமே அல்லாஹ் மனுஷனுக்கு தான் படைச்சிருக்கிறான். ஆனா இந்த மனுஷன் மட்டும் என்ன செய்யறான்டா, உலகத்துக்கு அனுப்பப்பட்ட நோக்கத்தை மறந்து வாழ்றான். கேட்கிறது எடுக்கிறது எல்லாமே அல்லாஹ். ஆனா தந்த அவனை மறக்கிறான். நன்றி கெட்டவன் மனுஷன் என்றதை அல்லாஹ் சொல்ல மறக்கல. இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். அல்லாஹ்வுடைய வார்த்தை இது. மனுஷன் தன்னை படைச்ச ரப்புக்கே நன்றி கெட்டவன். நீ எங்க மனுஷனுக்கு நன்றி செலுத்துறது?